ஹாய் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் dp crazy show மாதிரி இன்றைய வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி படம் உங்கள்கிட்ட பார்க்குறோம். நம்ம விஜய் சேதுபதி படம் பார்க்க வந்திருக்கோம். அதாவது மகாராஜா படம். படம் முடிஞ்சிருச்சு. படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் பண்ணது ப்ரொடியூஸ் பண்ணது சுந்தரம் ஜெகந்தன் சனப்பிள்ளைன்னு சொல்லிட்டு டேரக்டர் டேரக்டர் வந்து நித்திலன் நித்திலன் சுவாமிநாதன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து அஜினீஷ் லோகநாதன், லிரிக்ஸ் வந்து கபிலன் வை வைரமுத்து, எடிட்டிங் ஃபிலோ ஃபிலோமின் ராஜ், ஹீரோ வந்து விஜய் சேதுபதி. அப்புறமா வந்து மம்தா மோகன்தாஸ், அபிராமி, நம்ம விருமாண்டியில் பார்த்த அபிராமி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். அதே மாதிரி அனுராக் காஷ்யப் நடிச்சிருக்காரு. காமெடியன் முனிஷ்காந்த், நடராஜன், நட்டி நடராஜன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. அருள்தாஸ் அப்படின்னு வந்து படம் ரிலீஸ் நல்லா இருக்குது. ஸோ படம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம வந்து இது லைனப்பில் வந்த கதை தான் எல்லாமே. இருந்தாலும் இது புதுசாக செஞ்சுருக்காங்க. Technical side technical side, sound effect, art directing, அவங்கவுங்களுக்கு கொடுத்த அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு ஐம்பது ஒரு ஹீரோவுக்கு ஐம்பதாவது படம்னா அது எப்படி இருக்கணுன்ட்டு ஒரு எக்ஸாம்பிளாக விஜய் சேதுபதிக்கு இந்த படம் அமைஞ்சிருக்கு. ஸோ அவருக்கும் இது ஒரு கம்பேக்காக இருக்கும். ஸோ படம் வந்து நல்லா வந்துருக்குங்க. ஃபஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் தான் ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி கட கட கடன் போயின்னே இருக்குது. முனிஷ்காந்த், நட்ராஜ் இவங்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டருக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. எமோஷ்னலாக சென்டிமெண்ட்டாக டச்சபுளாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மியூசிக்கும் எங்கெங்கே க்ளீன் மியூசிக் கொடுக்கணுமோ அங்கங்கெல்லாம் மியூசிக் நல்லா கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே மியூசிக் கொடுக்கக்கூடாதோ அங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம Manikandan boys Manikandan after long back அவர் நம்ம டிவியில் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பார்க்குறதுக்கு அவருக்கும் நல்ல பிரேக் த்ரூவாக இருக்கும். ஸோ இந்த நம்ம dp crazy வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.